விஜய் வந்து பாஜகவோட பி டீமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பெரியாரை குறித்து விஜய் வந்து படிச்சாரா படிக்கலையான்ற மாதிரி திருமாவளவன் விமர்சனம் பண்றாரு. நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இன்னொரு கட்சியினுடைய பி டீம் சி டீம்னு சொல்கிறது வந்து ஏற்புடைய வாதம் இல்லை. அது வந்து ரொம்ப அநாகரிகமான வார்த்தை.
ஓகே. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவோட கொள்கையை மறைமுகமாக யார் பேசுறாங்களோ அவங்க தான் பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க.
பாஜகவோடையே வந்து பந்தியில் சாப்பிட்டுட்டு ஒன்றா உட்காந்து ஆட்சியில் உட்காந்துருந்தாங்களே திமுக, அவங்களோட போய் நீங்கள் பந்தி பரிமாறிட்டு இருக்கீங்க இப்போ. அப்போ உங்களை என்ன சொல்கிறது?
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு டைம் அம்பேத்கர் குறித்து இழிவா பேசினார் அப்படின்னு காரணம் அதுக்கு அறிக்கை வெளியிட்டார் விஜய் அவர்கள். அதுக்கெல்லாம் அறிக்கை வெளியிட்டவர் பொது வெளியில பெரியார் குறித்து பேசுறவங்களை எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விட மாட்டாரு, ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேச மாட்டார்ல.
அவரு பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை விஜய் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாரா?
இல்ல.
அதை ஏற்றுக்க முடியாதுன்னு பகிரங்கமாக அனௌன்ஸும் பண்ணிட்டார்.
ம்.
சரி, அப்படியே இருந்தாலும் இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இதே கோயிலுக்குள்ளார போயிட்டு வந்தாரா இல்லையா? போயிட்டு வரும்போது விபூதி வச்சிருந்தாரா இல்லையா? அதே இன்னொருத்தர் வந்து செல்ஃபி எடுக்குங்கும் போது அந்த விபூதி என்ன பண்ணாரு?
அழிச்சார்.
எதுக்கு அழிச்சிங்க, எதுக்கு வச்சிங்க?
பாமக கட்சியில வந்து அப்பாவுக்கும் மகனும் நிறைய மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. அதுல இருந்து ராமதாஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் யாரை நியமிக்கிறேனோ அவங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிட போறாங்க வேட்பாளர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
முதல்ல என்ன பிரச்சனை சொல்லப்பட்டதுன்னா, அப்பா வந்து அதிமுக கூட கூட்டணி போகலாங்கிற உடன்பாட்டில் இருக்காங்க, பையன் வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி போகணும்னு இருக்காங்கன்னு.
ம். பாஜகவோட
இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதாவே கூட்டணி ஆயிடுச்சு. இப்போ அப்பா கூட போனீங்கனாலும் அந்த வீட்டுக்கு தான் கூட்டு போக போறாரு, பையன் கூட போனீங்கனாலும் அந்த வீட்டுக்கு தான் கூட்டு போக போறாரு.
எந்த வழியா போனாலும் வீடு ஒண்ணுதான்.
எதுக்கு இந்த சண்டை? அதாவது தனிப்பட்ட அப்பா பையனுக்குள்ள பிரச்சனையை குடும்ப பிரச்சனையாச்சு, குடும்ப பிரச்சனையை கட்சி பிரச்சனையாச்சு, கட்சி பிரச்சனை எனக்கு தெரு பிரச்சனையாக்கியாச்சு.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட தேமுதிகவும் அதே மாதிரி பாமக ரெண்டு பேருமே கூட்டணி இருந்தாங்க. இந்த வரைக்கும் யாரோட கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லி அறிவிக்கவும் இல்லை. என்ன காரணம், ஏன் அவ்வளோ தாமதப்படுத்துறாங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிக மேலேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் கடைசி நிமிஷத்து வரைக்கும் அவங்க ரெண்டு பக்கமுமே குதிரை ஓட்டுவாங்க.
எங்க நமக்கு அதிகமாக சீட்டு கிடைக்குதோ?
எங்க வந்து நமக்கு சாதகமாக இருக்கோ, எங்க வந்து அனுகூலங்கள் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் வண்டி ஏறுவாங்க.
ம் ம்
ஆனால் கடைசி வரைக்கும் இந்த ரெண்டு குதிரையும் வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்கங்கிற கெட்ட பேர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் இருக்கு. அந்த கெட்ட பேரை வந்து திருப்பி அவங்க வந்து அதிகம் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம், அட்டகாசமாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ சமூக வலைதளம் நிறைய விமர்சனங்கள் எப்படி வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து பாஜகவோட பி டீமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து விமர்சனம் பண்ணும்போது எதுவுமே பேசலை.
இப்போ இந்துக்கள் மாநாடு வந்து பாஜக சார்பில் வந்து மதுரையில் நடத்தியிருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரியார் அண்ணாவோட புகைப்படம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருந்தது. இதற்காகவும் விஜய் வந்து எதுவுமே பேசலை. பெரியார் வந்து உண்மையிலேயே பெரியாரை குறித்து விஜய் உண்மையிலேயே படிச்சாரா படிக்கலையான்ற மாதிரி திருமாவளவன் விமர்சனம் பண்றாரு. நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நம்ம எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இன்னொரு கட்சியினுடைய பி டீம் சி டீம்னு சொல்கிறது வந்து ஏற்புடைய வாதம் இல்லை. அது வந்து ரொம்ப அநாகரிகமான வார்த்தை.
ஓகே.
அது யார் பயன்படுத்தினாலும் அது வந்து கண்டிக்கத்தக்கது தான்.
ம்
அது வந்து ஒரு நேர்மையான ஒரு அணுகுமுறையே இல்லை. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது. அவங்கவங்க அவங்கவுங்களுடைய செயல் திட்டங்களை சொல்லி அவங்க மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போகிறாங்க. நீங்கள் வந்து இன்னொருத்தரை பார்த்து பி டீம்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது.
திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவோட கொள்கையை மறைமுகமாக யார் பேசுறாங்களோ அவங்க தான் பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க.
பாஜகவோடையே வந்து பந்தியில் சாப்பிட்டுட்டு ஒன்றா உட்காந்து ஆட்சியில் உட்காந்துருந்தாங்களே திமுக, அவங்களோட போய் நீங்கள் பந்தி பரிமாறிட்டு இருக்கீங்க இப்போ.
ம்
அப்போ உங்களை என்ன சொல்கிறது? விஜய் வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் ஆட்சியில் இருந்தாரா? இதே திமுக தானே இருந்துச்சு.
ஓகே.
அந்த ஆட்சியில் மந்திரி சபையில் அவங்க உட்காந்துருந்தாங்கல்ல. அப்போ அவங்களோட போய் தானே நீங்கள் இன்றைக்கி கூட்டணியில் போட்டு அதே சமபந்தி விருந்து சாப்பிட்றீங்க. அப்போ இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இந்த தன்னோட கொள்கை தலைவர்களை ஐந்துல ஒன்றா பெரியாரை வச்சிருக்காரு. பெரியாரை குறித்து நிறைய விமர்சனங்களும் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன் வந்து அது குறித்து வாய் குறித்து பேச மாட்டார் விஜய் அவர்கள்? உண்மையிலேயே பெரியாரை முழுசா படிச்சாரா படிக்கலையான்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்க.
இல்லை, அவங்க பெரியாரை வந்து இன்றைக்கி இந்து முன்னணி சார்பில் அந்த வீடியோ விடுறாங்க அந்த மாநாட்டில். அவங்க சொல்கிறது வந்து தெய்வீக தமிழகத்தில் நாத்திக சூழ்ந்துருச்சுங்கிற இடத்துல பெரியாரை வந்து படத்தை காமிக்கிறாங்க.
ம்
அவர் கொள்கை தலைவராக வந்து பெரியாரை அனௌன்ஸ் பண்ணும்போதே விஜய் கொடுத்த ஒரு டிஸ்க்ளைமர் என்ன? பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை, மற்ற கொள்கையை வந்து அவர் லிஸ்ட் அவுட் பண்ணல, ஆனால் இதை ஒன்றை மட்டும்தான் ஏற்றுக்கலங்கிறார்.
மற்ற எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோன்ட்டார். ம் அப்போ அதுக்கு அர்த்தம் மற்றதை ஏற்றுக்கிற மாதிரி தானே சார்?
அப்போ வந்து எங்களுக்கு கடவுள் மறுப்பில் பெரியார் கூட உடன்பாடு இல்லைங்கிறாரு. அப்போ அவங்க வந்து இன்றைக்கி கடவுள் மறுப்பினுடைய அடிப்படையில் தானே அங்கே பெரியாரை வந்து இந்து முன்னணிக்காரங்க ஃபோட்டோவில் போட்டு வீடியோவில் போட்டு காமிச்சது. அப்போ அது விஜய்க்கு உண்டா உடன்பாடு உண்டான கருத்து தானே, உடன்பாடு இருக்கக்கூடிய கருத்து தானே, அது அவரே சொன்ன கருத்து தானே. பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையில் நாங்கள் ஏற்றுக்க தயாராக இல்லைன்னு தான் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இது என்ன திருமாவளவன் அவர்கள் வந்து புதுசாக வந்து டிஸ்கவரி பண்ணாரா இதை, விஜய் இப்படி சொல்லிட்டாருன்ட்டு?
ம் இல்லை, மத்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு டைம் அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசினார் அப்படின்ற காரணம் அதுக்கு அறிக்கை வெளியிட்டார் விஜய் அவர்கள். அதுக்கெல்லாம் அறிக்கை வெளியிட்டவர் பொது வெளியில பெரியார் குறித்து பேசுறவங்களை எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விட மாட்டாரு, ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேச மாட்டார்ல.
இல்லை, இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை விஜய் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாரா?
இல்லை.
இல்லைன்ட்டார். அதை ஏற்றுக்க முடியாதுன்னு பகிரங்கமாக அனௌன்ஸும் பண்ணிட்டார்.
ம்
அதனுடைய அடிப்படையில் வந்து இன்றைக்கி இந்து முன்னணி ஒரு வீடியோ போடுது. இதை எதிர்க்கு எதிர்த்து விஜய் வந்து பேசணுங்கிற அவசியமே இல்லையே. சரி, அப்படியே இருந்தாலும் இன்றைக்கி திருமாவளவன் அவர்கள் வந்து இதே கோயிலுக்குள்ளார போயிட்டு வந்தாரா இல்லையா?
ம்
போயிட்டு வரும்போது விபூதி வச்சுருந்தாரா இல்லையா? அதே இன்னொருத்தர் வந்து செல்ஃபி எடுக்குங்கும் போது அந்த விபூதி என்ன பண்ணார்?
அழிச்சார்.
எதுக்கு அழிச்சிங்க, எதுக்கு வச்சிங்க?
வச்சது யாருக்காக வச்சிங்க? அழிச்சது யாருக்காக அழிச்சிங்க?
அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டார்ல, நான் அப்படி விபூதி வைக்க கூட நினைச்சா நான் வச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் விளக்கம் கொடுத்துட்டார்ல.
என்ன விளக்கம் கொடுத்தாரு? எதுக்கு அழிச்சிங்க?
ம்
அதுவா அழியிறது வேற. நீங்க ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு போட்டோ எடுக்கும்போது நீங்க அழிச்சிட்டு இன்னொருத்தருக்கு போட்டோ கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த விபூதி உறுத்திருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்
அப்போ உறுத்தரக்கூடிய விஷயத்தை எதுக்கு அணியிறீங்க? எனக்கு திருமாவளவன் அவர்கள் மேல மிகுந்த மரியாதையும் அன்பும் உண்டு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு இரட்டை நிலைப்பாடு அவர் இருக்கும்போது நம்ம அவரை கேள்வி கேட்டுதான் ஆகணும்.
ம்
யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது இல்லை.
ஓகே
அப்ப திருமாவளவன் அவர்கள் பண்ணது எந்த வகையில நியாயம்? அப்போ பொட்டு வைக்கிறது, பொட்டு வைக்கிறவங்களுக்காக ஒரு ஓட்டு வங்கியை வாங்குறதுக்கு பொட்டு வைக்கணுமா? அப்போ பொட்டு வந்து உடனே அழிக்கிறதுனா பொட்டு இருந்தால் யார் கோச்சுக்குவாங்களோ அவங்களுக்காக அழிச்சிட்டு போட்டோ எடுக்கிறதா?
ஓகே.
என்ன நிலைப்பாடு இது? அப்போ இது இரட்டை நிலைப்பாடு இல்லையா? அப்போ இவர் பி டீமா ஏ டீமா சி டீமான்னு மற்றவங்க சொன்னாங்கன்னா அசிங்கமா இருக்காது அது?
ம் இதோட சேர்ந்து இன்னொரு தகவலும் சொல்றாரு, அதிமுக எதற்காக பாஜக கூட்டணி வச்சாங்க, இப்படி கூட்டணி வச்சது மூலியமா பாஜக வருங்காலங்கள் அதிமுகவே வந்து கரைச்சிரும், தன்னோட எல்லா இடமே வந்து பாஜக தான் நிரம்பி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை திமுக கூட்டணிலேருந்து விலகி அதிமுக கூட போகிறதா தான் இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார் அவரு.
இல்லை, அவர் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க ஆரம்பத்திலிருந்தே அதிமுக கூப்பிட்டுட்டு இருந்தாங்களே. இப்போ திருமாவளவன் அவர்கள் சொல்றது வந்து இல்லை பாரதிய ஜனதா அங்கே இருக்கிறனால நாங்கள் போடுறதுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னாலும் எப்போ சொன்னார்?
ம் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஆமா, ஒரு நேர்காணல்.
பாரதிய ஜனதா கூட கூட்டணி வந்ததுக்கு அப்புறம்.
ம்
பாரதிய ஜனதா கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து திருமாவளவன் அவர்களை அழைச்சிக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா?
இல்லை, எடுத்தங்க ஒருத்தர் முடிவு பண்ண முடியல சார், என்ன என்ன சீட்டு வாங்கணும், எவ்வளோ வந்து நமக்கு கொடுப்பாங்கன்னு யோசிக்கணும்.
ஆ அப்ப நாங்க அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் கூட்டல் கழித்தல் கணக்குக்காக அங்க போகலன்னு சொல்லுங்க.
ம்
இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்கிறனால நாங்க போக முடியாதுன்னா அதே பாரதிய ஜனதா இல்லாம தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டி போட்டாங்க.
ம் ம்
அப்ப அதே வந்து அதுக்கப்புறமும் வந்து இருபத்தி ஆறுல இப்ப அமித்ஷா வந்த போது தான் அந்த கூட்டணி உறுதியாச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களை பார்த்த இடத்துல பூரா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பூரா கூப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அப்ப அன்னைக்கெல்லாம் வந்து நீங்க அதிமுக கூட போகணும்னு நீங்க முயற்சி எடுக்கலாம். அன்னைக்கு பாரதிய ஜனதா இருந்துச்சா? அப்ப பாரதிய ஜனதாவையும் மீறி ஏதோ ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் ம்
புரியுதா இல்லையா விக்ரம் நம்ம கேட்கிற கேள்வி?
ஓகே.
அப்போ உங்களுக்கு பாரதிய ஜனதா இருக்கிறனால தான் கூட்டணி போகலன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் கேட்டதுல வந்து நீங்க எந்த இதுவுமே சொல்லலையே. அப்ப இன்னைக்கு அந்த டைலாக்கை நீங்க சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. யாரா இருந்தாலும் நமக்கு நம்ம நியாயமா தானே கேள்வி கேட்டாகணும்.
ம்
அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு வந்து யார் எடுத்தாலும், அது திருமாவர்களே எடுத்தாலும் தவறு தான். அது
இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாமக கட்சியில் வந்து அப்பாவுக்கும் மகனும் நிறைய மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. அதுலேருந்து ராமதாஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் யாரை நியமிக்கிறேனோ அவங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டியிட போறாங்க வேட்பாளர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய மோதல் போக்கு போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் மத்தியில். எப்படி சார் பார்க்குறீங்க
இது தேவையே இல்லாத சொல்லுவாங்களே ஆணின்பாங்களே படத்தில், அந்த மாதிரி இந்த கட்சிக்கு இது தேவையே இல்லாத பிரச்சனை.
ஒரு விஷயம்?
இன்னைக்கு முதல்ல என்ன பிரச்சனை சொல்லப்பட்டதுன்னா, அப்பா வந்து அதிமுக கூட கூட்டணி போகலாங்கிற உடன்பாட்டில் இருக்காங்க, பையன் வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி போகணுன்னு இருக்காங்கன்னு.
ம் ம் பாஜகவோட
இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதாவே கூட்டணி ஆயிடுச்சு.
ம்
இப்போ அப்பா கூட போனீங்கனாலும் அந்த வீட்டுக்கு தான் கூட்டு போக போறாரு, பையன் கூட போனீங்கனாலும் அந்த வீட்டுக்கு தான் கூட்டு போக போறாரு.
எந்த வழியாக போனாலும் வீடு ஒன்று தான்.
எந்த போனீங்கனாலும் டெஸ்டினேஷன் ஒன்று தான்.
ம்
எதுக்கு இந்த சண்டை? அப்போ உங்களுக்கு இருக்கிறது வந்து இன்னைக்கு கூட்டணி சண்டை. அப்போ உங்களுக்கு அப்பா பையனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனையை ஒரு கட்சி பிரச்சனையாக்கி, அதாவது தனிப்பட்ட அப்பா பையனுக்குள்ள பிரச்சனையை குடும்ப பிரச்சனையாச்சு, குடும்ப பிரச்சனையை கட்சி பிரச்சனையாச்சு, கட்சி பிரச்சனையை எனக்கு தெரு பிரச்சனையாக்கியாச்சு.
ம்
அதாவது தேரை இழுத்து தெருவில் விட்டா கதைம்பாங்க பாருங்க, அந்த மாதிரி உங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார நடக்கக்கூடிய அப்பா பையன் சண்டையை ஒரு கட்சிக்குள்ளார கொண்டு வந்து இன்னைக்கு கட்சி நிர்வாகிகளுக்கு எவ்வளோ பெரிய இடையூறுகள், எவ்வளோ அதிருப்தி.
ஓகே. அதிருப்தி தான் இருக்காங்க நிறைய பேர்.
இன்னைக்கு தேர்தல் வந்து ஒரு பத்து பதினோரு மாசத்துல வரப்போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி சிக்கல் இந்த கட்சிக்கு எந்த கட்சிக்குமே தேவையா?
ம்
இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே அவங்களை எப்படி வந்து திடப்படுத்திக்கிறது, எந்த அளவுக்கு வலுப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து கூட்டணியில போறோம். ஏன்னா நீங்க நீங்க உங்களுக்கு பலசாலியா இருக்கேன்னு தெரிஞ்சாதானங்க நீங்க கூட்டணியில போய் நீங்க வேணுங்கிற சீட்டு வேணுங்கிற இடத்த நீங்க கேட்டு வாங்க முடியும்.
ம்
நீங்களே இப்ப ரெண்டா பிரிஞ்சு கிடந்தீங்கன்னா, நான் அதனால தான் கேட்கிறேன், யாரு கூட கூட்டணி போறதுக்காக நீங்க இந்த சண்டை? இப்ப நீங்க என்ன திமுக கூட போக போறீங்களா, இல்ல விஜய் கூட போக போறீங்களா, இல்ல சீமான் கூட தான் போக போறீங்களா? யார் கூட கூட்டணி போறதுக்கு இப்ப உங்களுக்கு உள்ள இவ்வளவு சண்டை எதுக்கு?
ராமதாஸ் கூடுதல் என்ன சொல்றாருன்னா, கலைஞர் பாணியில நான் செயல்படுறேன், நான் வந்து தலைவராக இருந்து செயல்படுறேன், நீங்க செயல் தலைவராக இருங்க மு க ஸ்டாலின் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஒரு படத்துல தான் இவர் நம்மளுடைய சந்தானம் சொல்லுவார், ஊரில் பத்து பாஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கவங்களாம் நல்லா இருக்கான், நான் ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் பாடுற பாடு இருக்கு, ஐயோ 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 அந்த மாதிரி இந்த ஒரு கட்சி திமுக போதும்.
ம் ரெண்டு வச்சு
அதே மாதிரி ஒரு மாடலில் நீங்கள் வேறு இதில் கொண்டு வாங்க. இப்போ அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அப்பா பையன் பிரச்சனை, இன்னொரு கட்சியும் அதே மாதிரி அப்பா பையன், அங்கே பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அமைதியாக வந்து ஸ்டாலின் இருந்த மாதிரி நீயும் அமைதியாக இருன்றார், முணுமுணுப்புலாம் இல்லை அப்படின்ட்டு.
ஏதோ முணுமுணுப்புலாம் அங்கே இருக்காது அப்படின்றாரு. ம் ம்
அப்போ அங்கேயே வந்து ஏகப்பட்ட முணுமுணுப்புகள் அந்த காலத்தில் இருந்தது.
வெளியில தெரியல.
அழகிரி பக்கத்துல இருந்து ஒரு பெரிய ப்ரெஷரு, ஸ்டாலின் சைட்ல இருந்து ஏகப்பட்ட ப்ரெஷரு, அவங்க அம்மாவே வந்து பயங்கர ப்ரெஷர் கொடுத்து தன்னுடைய பையனுக்கு வந்து முதல்வராக வந்து அனௌன்ஸ் பண்ணணும், துணை முதல்வர் அனௌன்ஸ் பண்ணணும், எவ்வளவோ ப்ரெஷரு கலைஞர் அவர்களுக்கு.
ம்
ஆனால் அவர் எல்லாம் எதுக்குமே செவி சாய்க்காம அவங்க ரெண்டு பேர்த்த விட கட்சி நலன் முக்கியங்கிறது கடைசி வரைக்கும் அவர் அந்த அழகிரி அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் எப்படி வச்சிருக்கணும், எந்த இடத்துல வச்சிருக்கணுங்கிறது தெளிவாக இருந்து அவர் காலப்போக்கில் வந்து அவர்களை வந்து செதுக்கிட்டு வந்தார் ஸ்டாலின் அவர்களை கூட.
ஓகே. ம்
அப்போ இன்னைக்கு வந்து ஸ்டாலின் இல்லாத காலத்தில் தான் அவர் வந்து முதலமைச்சரே ஆகிறார். அப்போ அந்த மாதிரி வந்து அவர் தயார்படுத்தினார். அப்போ நீங்களே இப்போ என்ன சொல்றீங்க, முப்பத்தஞ்சு வயசுலேயே உன்னை மத்திய அமைச்சர் ஆக்கினது என்னுடைய தவறுன்றீங்க. அப்போ கலைஞர் பண்ணதை பூரா நீங்கள் பண்ணுனீங்களா?
ம்
அப்போ நீங்கள் ஒரு கம்பேரிசன் பண்ணுறதுங்கிறது வந்து எதுக்காக அந்த கம்பேரிசன்? அப்போ இன்னைக்கு வந்து என்னன்னா குடும்ப அரசியலே வந்து இருக்கக்கூடாது. அப்போ அந்த குடும்ப அரசியலுக்கு வந்து நீங்கள் இன்னொரு கட்சியை மாடலாக காமிச்சு, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு கட்சி இருக்கிறதே பத்தாதான் இன்னொரு கட்சியும் அந்த மாதிரி ஏன் வரணும் நீங்கள்?
ஓகே.
அப்போ இன்னைக்கு வந்து எப்படி தெரிஞ்சோ தெரியாமையோ அதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு தலைவராக அன்புமணியை நிர்ணயிச்சது யாரு?
ராமதாஸ் தான்.
அவர் தானே. நீங்கள் வந்து மந்திரியும் ஆக்குனீங்க, செயற்குழுவை கூட்டி தலைவரும் ஆக்குனீங்க.
ம்
அப்போ இன்னைக்கு அந்த கட்சிக்கு தலைவர்னா யாரு? அன்புமணி தானே இப்போ.
ம்
அப்போ நான் கடைசியில் என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் த தலைவராக இருக்கனார், கடைசியில் என்னுடைய மூச்சு வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன்னா எந்த விதமான கட்சியினுடைய பொறுப்புக்கு வரமாட்டேன்னு சொல்லி தானே ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியவே ஆரம்பித்தார்.
ஆமாம்.
என்னுடைய பையனை கொண்டு வர மாட்டேன், ஆனால் வந்து ஒரு வாக்குறுதி நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலன்னு வருத்தப்பட்டாரா இல்லையா மந்திரி சபையில்? திருப்பி இன்னொரு தவறை ஏன் பண்ணுறீங்க நீங்கள் கட்சி தலைவர் ஆகணுங்கிறத?
ஏற்கனவே ஒரு தவறு பண்ணிட்டுன்றீங்க, அடுத்த தவறுக்கு நீங்கள் ஏன் முன்னுக்கு வரீங்க?
ம் ம். இல்லை, இவருக்கு தலைவராகிற அந்த பண்பு இல்லைங்கிறாரு, தலைமை பண்பு இல்லை அன்புமணிக்கு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, நீங்கள் உங்களுக்கு தலைமை பண்பு இல்லைன்னா அது எப்போ தெரிஞ்சது உங்களுக்கு?
ம். இப்போதான் தெரிஞ்சதுங்கிறாரு.
தலைவர் ஆக்கிறதுக்கு முன்னாடியில நீங்கள் அதை கண்டுபிடிச்சிருக்கணும். இவருக்கு தலைவர் ஆக்கக்கூடிய தகுதி இருக்கா, தலைமை பண்பு இருக்கா, தலைமைத்துவம் இருக்கான்னு எப்போ பார்க்கணும் விக்ரம்? தலைவர் ஆக்குனதுக்கு அப்புறமா.
தலைவராகிறதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கணும். ஆமாம்,
தலைவர் ஆக்கிறதுக்கு முன்னாடியில நீங்கள் பார்த்துருக்கணும். அப்போ அதுவும் யாருடைய தப்பு? ஐயா ராமதாசனுடைய தவறு தானே.
ராமதாஸ் அவர்கள். ம்
அப்போ நீங்கள் பண்ண தப்புக்கு அவரை கோவிச்சுக்கிட்டு. அப்போது இன்னைக்கு கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன, ரெண்டு பேரும் நீங்கள் உங்களுடைய பர்சனல் ஃபைட்டு, உங்கள் குடும்ப தகராறெல்லாம் விட்டுட்டு ஒரு கட்சியை வந்து நீங்கள் திடப்படுத்துங்க.
ம்.
அப்போ இவருங்க பார்த்து ஒரு இடத்துல இவர் வந்து நிர்வாகிகளை பூரா தூக்குறது, அவர் நிர்வாகிகளை பூரா திருப்பி அப்பாயிண்ட் பண்ணுறது, இவர் கூப்பிட்டா ஒரு செட் ஆஃப் பீப்புள் போகிறது, அவர் கூப்பிட்டா ஒரு செட் ஆஃப் பீப்புள். இன்றைக்கி கட்சிக்காரங்க யார் சொல்கிறத கேட்பாங்க?
ஓகே,
இது அப்பா முக்கியம்னு பார்ப்பாங்களா, பையன் முக்கியம்னு பார்ப்பாங்களா? இப்போ இதில் சிக்கிட்டு சீரழிகிறது யாருன்னா கட்சிக்காரங்க, கட்சியினுடைய நிர்வாகிகள்.
தொண்டர்கள் தான். ம்
இப்போ நீங்கள் ஓட்டு போடக்கூடிய மக்கள் ஓகே ஒரு பக்கம் விட்டுருங்க, நீங்கள் நிர்வாகிகளாக இருக்கிறவங்க எவ்வளோ சிக்கல் பாருங்க. இன்னைக்கு இவர் கூப்பிட்டு போகலான்னு போனாலும் பிரச்சனை, போகலனாலும் பிரச்சனை, அவர் கூப்பிட்டு போனாலும் பிரச்சனை, போகலனாலும் பிரச்சனை.
ம்.
அப்போ உங்களை நம்பி இருக்கக்கூடிய நிர்வாகிகளை இந்த அளவுக்கு நீங்கள் இழுத்தடிக்கலாமா? இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அங்கேயும் இங்கேயும் பண்ணுறது கட்சிக்கு நல்லதா?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட தேமுதிகவும் அதே மாதிரி பாமக ரெண்டு பேருமே கூட்டணியில் இருந்தாங்க. மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து மதுரைக்கு வந்தபோது யாருமே வந்து போய் பார்க்கல, ரெண்டு கட்சி தலைவர்களும். இந்த வரைக்கும் யாரோட கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லி அறிவிக்கவும் இல்லை. என்ன காரணம், ஏன் அவ்வளோ தாமதப்படுத்துறாங்க? ஒருவேளை அதிமுக கூடயோ இல்லை திமுக கூடயோ இல்லை புதிதாக வந்து விஜய் கூடயோ கூட்டணி இப்போ வாய்ப்பு இருக்கா? ஒரு அரசியல் விமர்சனம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, இப்போ இன்னைக்கு வரைக்கும் அவங்க போன எலெக்ஷனில் அங்கே பாரதிய ஜனதா கூட்டணியில் தான் இந்த ரெண்டு கட்சியுமே இருக்காங்க.
ம்.
தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு, இவங்க வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க நிலைமையை சொல்லாமல் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிக மேலேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் கடைசி நிமிஷத்து வரைக்கும் அவங்க ரெண்டு பக்கமுமே குதிரை ஓட்டுவாங்க.
எங்கே நமக்கு அதிகமாக சீட்டு கிடைக்குதோ?
எங்கே வந்து நமக்கு சாதகமாக இருக்கோ, எங்கே வந்து அனுகூலங்கள் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் வண்டி ஏறுவாங்க.
ம் ம்
ஆனால் கடைசி வரைக்கும் இந்த ரெண்டு குதிரையும் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்கங்கிற கெட்ட பேர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் இருக்குது.
ம்
அந்த கெட்ட பேரை வந்து திருப்பி அவங்க வந்து அதிகம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பத்து மாதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சட்டுன்னு ஒரு நீங்கள் முடிவு எடுத்துல அவங்களோட பயணிக்கணும் நீங்கள். அப்போது நீங்கள் கேட்குற மாதிரி இன்றைக்கி வேறு ஏதாவது உங்களுக்கு செயல் திட்டம் இருக்கா? தனியாக நிற்க போகிறீங்களா ரெண்டு பேரும்?
ம்.
தேமுதிகவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ தனியாக நிற்க போகுதா? வாய்ப்பே கிடையாது. அதுக்கு
ஒருவேளை மக்கள் நல கூட்டணி மாதிரி புதுசாக ஒரு அணி வகுக்க பார்க்குறாங்களா எல்லாம் சேர்ந்து?
யார் யாரெல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க?
தவெக விஜய் அவர்கள், தேமுதிக, பாமக, சிபிஎம் எல்லாம் சேர்ந்து.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பல நிர்பந்தங்கள் இருக்குது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏகப்பட்ட நிர்பந்தங்கள் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் அதிமுக கூடயும் போக மாட்டோம், பாரதிய ஜனதா கூடயும் போக மாட்டோம், திமுக கூடயும் போக மாட்டோம், ஆனால் விஜய் கூட போயிடுவோங்கிறது வந்து அந்த கட்சிகளுக்கு உண்டான நிலைப்பாட்டில் சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து பிரேமலதா அவர்களே வந்து ஒரு ஒரு எம்பி சீட்டை வந்து எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டு தகராறு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களே மறுபடியும் அடுத்த மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருபத்தாறாங்கிறத தேதி போட்டு கொடுங்கன்னான்னு கேட்டேன். தேதி போடுறது முக்கியம் இல்லைம்மா, நான் சொல்கிற வார்த்தையே போதும். அப்போ இருபத்தஞ்சா இருபத்தி ஆறான்னு இவங்களே கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்களா இல்லையா?
ம்
ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் பிரேமலதா அவர்கள் வந்து தேதி மட்டும் போட்டு கொடுங்கன்னாங்க, இது முறையில்லாமான்னு சொன்னாருன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது கிளாரிஃபிகேஷன் ஒரு இன்னொரு இன்டர்வியூ வரும்போது தான் இருபத்தஞ்சா இருபத்தாறான்னு மென்ஷன் பண்ணுங்கன்னான்னு கேட்டேன். ஏன் வார்த்தையே போதுமா? அப்போ இருபத்தி ஆறில் உங்களுக்கு இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சட்டசபை தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்க போகிறாங்க அடுத்த தடவை. அப்படி இருக்கும்போது இன்னும் நீங்கள் வந்து வெயிட், நாங்கள் ஜனவரி மாதத்து வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோங்கிறது எதுக்காக? அப்போ இன்னும் வேறு எங்கேயாவது வந்து கூட்டணிக்கு வந்து இன்னும் வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்கான்னு நீங்கள் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ம் ஒவ்வொரு முறையும் தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பை தீர்மானித்த கூட்டணி தான். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எந்த கட்சிக்கு பெரும்பான்மையான கூட்டணி கிடைக்கும் நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து விஜய் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் பெரிய அளவுக்கு யாரும் கட்சி வந்து அவங்க கூட்டணி போகலை.
போகலை.
கூட்டணி அந்த தேர்தல் சமயத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது.
ம் ம்
அது நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளில் வந்து தேமுதிக, பாமக இவங்க ரெண்டு பேர்த்த தவிர எல்லாருமே சைடு எடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு கட்சி தான் எப்பயும் போல சைடு எடுக்காமல் இருக்குது.
ஓகே.
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சைடாகவும் எடுக்காமல் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு அதிக பலகீனத்தை உண்டு பண்ணும்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு தேமுதிகவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டம் பாருங்கிற மாதிரி அந்த கட்சி வந்து பத்து பதினோரு சதவீதம் வரைக்கும் விஜயகாந்த் கொண்டு போனார்.
ஓகே.
விஜயகாந்தனுடைய உடல்நிலை முடியாமல் போனதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த கட்சிகளெல்லாம் முன்னெடுத்து அவங்கெல்லாம் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது கடைசீட்டில் வந்து இந்த மாதிரி முடிவுகள் தாமதமாக எடுக்க எடுக்க அந்த கட்சி மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட குறைஞ்சிட்டு வந்தது.
ம் ம்
அப்போ அந்த அந்த மாதிரி திருப்பி இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு மறைவுக்கு பின்னாடி அதுக்கு முந்தின எலெக்ஷனில் வந்து அரை பர்சன்டேஜ் கூட ஓட்டு கிடையாது தேமுதிக. இப்போ அதிமுக கூட சேர்ந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் வந்து வாக்கு வந்திருக்காங்க. அப்போ திருப்பி வந்து இன்னைக்கு அதே மாதிரி ஒரு நம்ம பழைய இருந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கை மக்கள் மத்தியில் நீங்கள் இன்னைக்கு கிளப்புனீங்கன்னா திருப்பி அந்த கட்சிக்கு அது பலகீனமாக தானே போய் முடியும்.
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் எந்த இடத்துலையாவது அந்த கூட்டணியில் இருக்கும்போது ஒரு டிபெண்டபிள் பார்ட்டியாக இருக்கணும்ல. இப்போ இன்னைக்கு திமுக கூட்டணி கிட்ட எத்தனையோ வம்படி நடக்குது, எத்தனையோ வந்து பிரச்சனை வருது.
ம்
ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே எல்லாரும் பல்லு வளர்க்குற மாதிரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், அவ்வளோ தர்மத்தை கடைபிடிக்கிறாங்கல்ல. அப்போ அவங்கக்கிட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது, ஏகப்பட்ட.
சிபிஎம் கூட வருத்தத்தை தான் இருக்காங்க.
எந்த கட்சி ஹாப்பியாக இருக்கும்? ஒரு கட்சியை சொல்லுங்கள், நாங்கள் சுபிட்சமாக இருக்கணும் ஒரு கட்சியை சொல்லுங்கள். யாருமே இல்லை. ஒரு இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர் ஹாப்பியாக இருக்காரா? அவரே ஹாப்பியாக இல்லைன்னு தானே சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு எந்த கட்சியுமே அங்கே ஹாப்பி இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இங்கே இருபத்தஞ்சா இருபத்தாறான்னு கேட்டு அதில் இருபத்தி ஆறில் எம்பி சீட்டுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு மதில் மேல் பூனையாக இருந்து நாங்கள் இங்கே அங்கேயான்னு நாங்கள் பார்ப்போம்னா மக்கள் உங்களை வந்து வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே உங்கள் மேலே அந்த ஒரு நவநம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது.
பாட்டாளி மக்கள் கட்சி மேலேயும் அந்த நவம்ப நம்பிக்கை இருந்துச்சு, தேமுதிக மேலே இருந்துச்சு. திருப்பி அந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையை வந்து இன்னைக்கு அவங்க அதிகம் பண்ணுறது அது அந்த கட்சிகளுக்கும் நல்லதல்ல, அவங்க போய் எந்த கட்சியில் போய் கூட்டணி சேர்றாங்களோ அவங்களுக்கும் நல்லதில்லை.
எல் ஓகே, எல்லா கட்சிகளும் கூட்டணி பேரம் பேசிட்டு இருக்காங்க.
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
எந்தெந்த தொகுதியில் போட்டிட்டு போகிறோம், எவ்வளோ சீட்டு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது தனிச்சு நிற்கிறார் சீமான் அவர்கள். நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. சீமானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் காலத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அவருடைய எப்பயுமே வந்து அவர் தனிச்சே நிற்குங்கிற ஒரு கொள்கை இருக்கிறவர். அவர் இனிமேல் வரப்போகிற தேர்தல்லையும் தனிச்சு தாங்கிற மாதிரியும் பக்கத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ம்
அவர் கிளியராக இருக்கார், நாங்கள் யார் கூட போய் கூட்டணி சேர்றது. அவர் விஜய் கூட கூட்டணி போகலான்ட்டு முதல்ல ரொம்ப முனைப்பாக சொல்லிட்டு இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச சமயத்தில்.
ம்
அப்புறம் இவர் வந்து தமிழ் தேசியமும் இந்த திராவிடமும் சொன்னனால அவர் அன்னையிலேருந்தே வந்து இல்லை திராவிடங்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் திருப்பி பழைய, ஏன்னா அவர் இது வரைக்கும் கூட்டணி போகலான்னு பேசினது, ஆசைப்பட்டது, விரும்பினது விஜய் கூட போய் தம்பி கூட வேணால் வைக்கலாம், வேற யார் கூட வைக்க முடியுங்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்தினார்.
மோதல் வெடிச்சிருச்சு. ஆமாம். ம்
அதுக்கு உண்டான முனைப்பை எடுத்தார். இந்த திராவிடங்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்திட்டனால இன்னைக்கு சீமானுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நாங்கள் எப்பயும் போல் தனிச்சே நிற்கிறோம். அப்போ அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, ஓகே நம்ம வந்து எதுவுமே இல்லை, நம்ம தனிச்சு தான் நிற்கிறோம். அப்போ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கட்சிக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கிடைக்குது. அப்போ அந்த டைரக்ஷன் கிடைக்கும் போது என்னென்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல போய் அந்தந்த வேலையை தேர்தலை நோக்கி அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க மும்முரமாக. இதுதானே ஒவ்வொரு கட்சியும் செய்ய வேண்டியது.
ஓகே.
நாம் இங்கே இருப்போமான்னு தெரியாது, அங்கே இருப்போமான்னு தெரியாது, இந்த கூட்டணியில் இருப்போமா தெரியாது, அந்த கூட்டணியில் இருப்போமா தெரியாது, தனியாக நிற்போமா எதுவுமே தெரியாதுன்னா அந்த நிர்வாகி என்ன பண்ணுவான்?
நாம் தமிழர் வந்து ஒவ்வொரு முறையும் வாக்குகள் அதிகரிச்சு தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் சட்டமன்ற கணக்குகளில் யாருமே வந்து வெற்றி பெற முடியல அவங்களால.
இல்லை, சீட்டு வெற்றி பெறணுங்கிறது இப்போ நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்கள் நிற்கும் போது ஒரு எட்டு புள்ளி மூணு சதவீதங்கிறது வந்து தமிழ்நாடு பூரா பறந்து விரிந்து வருது.
ம் ஓகே.
நீங்கள் சீட்டு கன்வர்ஷன் ஆகணும்னா ஒரு செலக்டட் பேக்கெட்டில் உங்களுக்கு ஓட்டு இருக்கணும். இப்போ இன்றைக்கி நம்மளுடைய எலெக்ஷன் சிஸ்டம் என்னென்னா ஃபர்ஸ்ட் பாஸ் the post.
ம்
அப்போ வந்து நீங்கள் ஒரு நாலு பேர் நிற்கிறாங்கன்னா ஒரு நூறு ஓட்டு இருக்குன்னாக்கா எல்லாரும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வாங்குறாங்கன்னா ஒருத்தர் அந்த இடத்துல இருபத்தாறு வாங்கினா அவங்க தான் ஜெயிச்சவங்க. மற்றவங்களை விட நிற்கிற ஆளுங்களை விட ஒத்த சீட்டு வாங்கினாலும் அவங்க தான்.
ம் ம் கண்டிப்பாக.
அதுதான் நம்மளுடைய வழிமுறை. நம்மளது வந்து உங்களுக்கு வந்து ப்ரொபோஷனேட் ரெப்ரசன்டேஷன் பாலிடிக்ஸ் இல்லை இங்கே. அந்த மாதிரி விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்றைக்கி எட்டு புள்ளி மூணு சதவீதத்துக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு பெருக்கல் எட்டு சதவீதம் போட்டு இவருக்கு உண்டான சீட்டு கொடுக்கலாம். ஆனால் நம்மளுடைய சிஸ்டம் அந்த மாதிரி இல்லை.
ம் ம்
அப்போ உங்களுடைய வாக்கு வங்கி பறந்து விரிந்து இருக்கிறத விட ஒரு உடனே சீட்டு கிடைக்கணும்னா உங்களுடைய வாக்கு வங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சீட்டு கன்வெர்ட் ஆகிறது சாத்தியமாகும்.
ம் ஓகே.
ஆனால் இன்றைக்கி சீமானுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அந்த மாதிரி ஒரு தொகுதியில் வந்து ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி தொகுதிகள் இல்லை.
இல்லை.
எல்லா இடத்துலையும் அவங்க வந்து கிராஜுவலாக வளர்ந்துக்கிட்டு வராங்க.
ம் ம்
இது வந்து இந்த மாதிரி போகிறது வந்து காலம் எடுக்கும். இவங்களும் வந்து இப்போ இப்போ ஒன்று புள்ளி ஒன்றில் ஆரம்பித்து இன்றைக்கி எட்டு புள்ளி மூணில் வந்து நிற்கிறாங்க. இதே மாதிரி அவங்க எலெக்ஷனை ஃபைட் பண்ண பண்ண இந்த எட்டு பதினஞ்சாவும் இருபத்தஞ்சாவும் முப்பதாவும் அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு சீட் கன்வர்ஷன் ஆகும்.
ம்
அது வரைக்கும் இவங்க வந்து வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுல பர ஒட்டுமொத்த பறந்து விரிஞ்ச வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுலாம் இவங்களுடைய அரசியல் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்போ அந்த வாக்கு வங்கி சீட்டை ஜெயிக்கிற அளவுக்கு வாக்கு வங்கி வரும்போது தான் இவங்களுக்கு கன்வர்ஷன் கிடைக்கும். அது வரைக்கும் எம்எல்ஏ சீட்டு கன்வர்ஷனுங்கிறது கஷ்டம்தான்.
ம். இப்போ நாம் தமிழர் கட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முறை நாங்கள் சட்டமன்ற கணக்குகளை துவங்குவோம், கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது எம்எல்ஏ நாங்கள் வெளில வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது பத்து இருபது கூட விட்டுருங்க சார், சீமான் இந்த முறையை வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் எந்த இடத்துல நிற்கும் போதும் உங்களுக்கு அந்த கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க் இருக்கணும். அந்த ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது பர்சன்டேஜ் நாட்டுக்கு உங்களுக்கு ஓட் பேங்க். ஏன்னா இப்போ நாலு முனை போட்டி நடக்க போகுது, சீமானு, விஜய், திமுக, அண்ணா திமுக கூட்டணி.
ம் ம். கண்டிப்பாக.
அப்போ இந்த நான்கு முனை போட்டி நடக்கும்போது குறைஞ்சபட்சம் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு twenty five to thirty percentage vote bank எங்கேயாவது இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அந்த கான்ஸ்டிடியூன்சியை ஜெயிக்க முடியும்.
ம் ம்.
அதுக்கு கீழே அந்த வாக்கு வங்கி இருக்கிற வரைக்கும் சிரமம் தான். அது எந்த தலைவர்கள் நின்னாலும் எந்த தொகுதியில் நின்னாலும் அந்த அந்த நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அந்த இடத்துல நீங்கள் கிராஸ் பண்ணாமல் ஒரு சீட்டை வந்து நீங்கள் வென்றெடுக்குங்கிறது வந்து இயலாத காரியமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ம். ஓகே. இப்போ திமுக கூட்டணி இது வரைக்கும் ரொம்ப ஒரு வலிமையாக இருக்காங்க மற்ற கட்சிகளோட பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கட்டத்தை நெருங்கினோடனே எல்லா கூட்டணி கட்சிகளும் வந்து ஒருவேளை வந்து விலகி வெளியில் போனால் திமுக வந்து மறுபடியும் ஆட்சி பிடிக்கிறது வந்து வாய்ப்பு இருக்குமா, இல்லை எப்படி இருக்கும்?
இல்லை, திமுகவினுடைய ஆட்சி வந்து இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் கூட்டணிகள் தான், இல்லைன்னா ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பாக. இல்லைன்னா அவங்க ஆட்சியில் இருக்க முடியாது.
அதே மாதிரி நம்ம பல நேர்காணல்களில் நம்ம பேசியிருக்கோம். அவங்களுக்கு திமுகவுக்கு பதினொத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலில் தொடர்ந்து அவங்களுடைய வாக்கு வங்கி சரிஞ்சுக்கிட்டு தான் வருது.
ம் ம்.
ஆனால் நம்ம election system first past the போஸ்ட்டுங்கிறனால சீட்டு ஜெயிச்சிடுறாங்க, ஆனால் வாக்கு வங்கி குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
சரி.
இந்த உண்மை திமுகவுக்கு தெரியாமல் இருக்குமா? அப்போ இத்தனை நாள் வந்து திமுகனால கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சது மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி கட்சிகள்னால தான் திமுக ஜெயிச்சது.
ம்.
திமுக கிட்ட இலக்கண வாக்கு வங்கியை கூட்டணி கட்சிகள் தான் வந்து ஃபில் பண்ணுறாங்க
இல்லை, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் கூட்டணி கட்சிகள் இப்போ தங்களோட டிமாண்ட் அதிகரிக்கிறாங்க, அதாவது சீட்டு அதிகமாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் திமுக ஒத்து போகணும்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பல தடவை பேசியிருக்கிறோம். இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இந்த கூட்டணி கட்சிகள்னு இருக்காங்க பாருங்க, அண்ணா திமுக, திமுகவை தவிர இந்த எல்லா கட்சிகளுக்குமே கூட்டணி போகணும்னு ஆசை இருக்கிற எல்லா கட்சிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவங்களுடைய கட்சியை வளர்த்துறதுக்கு ஒரு அபரிமிதமான வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு.
ஆமாம். ம் ம். நல்ல ஒரு வாய்ப்புன்னு சொல்கிறீங்க.
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய யதார்த்த நிலைமை என்னன்னா, எந்த கட்சியுமே, மாநில கட்சியோ தேசிய கட்சியோ, எந்த கட்சியுமே தனிப்பட்ட கட்சியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு திராணி இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கட்சியும் கிடையாது.
ம்
அதை தான் சீமானும் பல தடவை சொல்லிக்கிட்டே வர்றார்.
ம் ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு எந்த கட்சி ஜெயிக்கணும்னாலும் கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது.
இப்போ டெல்லியில் பீகாரில் நடந்து தனிச்சு நின்று ஜெயிச்ச மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க.
இன்னைக்கு தேதியில் எந்த கட்சிக்குமே அந்த கெப்பாசிட்டி இல்லை தமிழ்நாட்டில்.
ம்
நான் தான் சொன்னேன், தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் சரி, அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தாலும் எந்த ஒரு கட்சிக்கும் தமிழ்நாட்டில் தனிச்சு நின்று ஆட்சியை பிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டியோ கேப்பபிலிட்டியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இல்லை, இருபத்தி நாலுலேயும் இல்லை, இருபத்தி ஒன்றுலையும் இல்லை.
ம். ஓகே. ம்.
எல்லாமே இந்த கூட்டணியை சார்ந்து தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கட்டாயமாக இந்த பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி நாலில் ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணியை திறம்பட கொண்டு வந்தார்.
கையாண்டார். ஆமாம்.
அதையெல்லாம் நம்ம பாராட்டி தான் ஆகணும். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு கூட்டணியை வந்து இழுத்து பிடிக்கல. ஏன்னா அந்த நேரத்தில் அவர் இருக்கும்போது கூட இந்த கூட்டணியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் உடன்படாதனால எலெக்ஷனை தோத்ததெல்லாம் இருக்குது. அன்னைக்கு அவர் படித்த பாடத்தை வந்து இன்னைக்கு வந்து அவர் சரியாக பயன்படுத்திக்கிட்டு வராருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் ம்.
ஆனால் இப்போ அந்த கூட்டணியை வந்து இழுத்து பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அதீத கடினமான சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியுது திமுக வந்து வீக்காக இருக்காங்கன்னு. அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்களே என்ன சொல்கிறாங்க, அவங்க எப்படி இருந்தாலும் டபுள் டிஜிட் கீழே போக மாட்டாங்க. சண்முகம் அவர்கள் கம்யூனிஸ்ட் சிபிஎம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சரித்திரத்திலே போன தடவை கையெழுத்து போட்டோம் தான் குறைஞ்ச சீட்டுக்கு போட்டோம், நாங்கள் அதனால தான் போட்டோம், அதை காமிச்சு தான் பண்ணணும் அப்படின்றாங்க.
பாஜக எதிர்ப்புனால நம்ம போட்டோம் அப்படின்றாங்க. ம் ம்.
அதே மாதிரி காங்கிரஸும் கூட கேட்குறாங்க, அவங்க துணை முதல்வருங்கிற அளவுக்குலாம் வந்து செல்வ பெருந்தகை போஸ்டர் ஒட்டினதெல்லாம் அவங்க நிர்வாகிகள் ஒட்டினதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. கார்த்தி சிதம்பரம் பல இடத்துல பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம கட்சி எப்படி வளர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்.
எல்லா கட்சிகளையுமே அங்கே இருக்கிறவங்க பூராமே சீட்டை இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் மதிமுகவை எடுத்துக்கங்க, அவங்களே நாங்கள் பன்னெண்டு சீட்டு கேட்பண்றாங்கல்ல, போன தடவை ஆறு சீட்டு, இந்த தடவை பன்னெண்டு சீட்டு.
ம் ம்.
அப்போ அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு மற்ற கட்சிகளெல்லாம் பார்த்து கூட்டணியை பார்த்து அவங்க கேலி பண்ணிட்டு இருந்தது போய் அவங்கெல்லாம் பாருங்க ஒன்றுமே இல்லைங்க போய் இன்னைக்கு பெரிய சிக்கல் இடைஞ்சல் எங்கன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில தான் அந்த சீட்டை பங்கிட்டு கொடுக்கறதுல பெரிய பிரச்சனை வரும்.
இப்போ இருபத்தாறு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் நீங்கள் திமுகவுக்கு. ம் ம். ம் ம்.
யாருமே வந்து அவங்களுக்கு போன தடவை மாதிரிலாம் பிஜேபி பிஜேபின்னு அந்த பூச்சாண்டியை காமிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருப்பி கூட்டணி கட்சிகளை ஏமாற்றவும் முடியாது, அவங்களும் ஏமாறதுக்கு தயாராக இல்லை. அதை தான் அவங்க வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துடும் அப்படின்னா அது வராமல் இருக்கக்கூடிய தேவை யாருக்கு முதல் தேவை அதிகம்?
கட்சிக்கு சொல்கிறீங்களா?
திமுகவுக்கு பாதிப்பு ஜாஸ்தி.
ம் ம்.
அப்ப திமுகவுக்கு நீங்க பாரதிய ஜனதா வரக்கூடாதுங்கிறதுக்காக எங்களை ஏன் நீங்க பகடக்காயா பயன்படுத்துறீங்கிறதா கூட்டணியினுடைய வாதம், அந்த கட்சிகளுடைய வாதம்.
ஓகே.
அப்ப இன்னும் எங்களை கூட்டணியை காமிச்சு காமிச்சு பாரதிய ஜனதாவை காமிச்சு காமிச்சு எங்களை மிரட்ட முடியாதுங்கிறத ஓப்பனாவே எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
பாரதிய ஜனதா வந்தா யாருக்கு பாதிப்பு? உங்களுக்கு தானே பாதிப்பு. என்ன நாங்கள் ஆட்சியில் இருந்தோமா?
ம்.
நான் நான் எங்களுக்கு ஏதாவது இழக்கிறதுக்கு இருக்கா? எங்களுக்கு மூணு எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ. திருமாவளவன் என்ன சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளார கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் வெளியே போய் நின்று இருக்கிற நாலு எம்எல்ஏ கூட எங்களுக்கு போனாலும் கவலை இல்லைங்கிறார்ல. திமுக இந்த மாதிரி சொல்லிட முடியுமா?
ம் ம்.
அப்ப யாருக்கு வந்து பாதிப்பு ஜாஸ்தி?
தேர்தல்.
திமுகவுக்கு பாதிப்பு ஜாஸ்தி.
ம்.
அப்ப நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும். கூட்டணியில் இருக்கிற கூடிய கட்சிகள் விட்டு கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தயாரா இல்லைங்கிறது தான் அவங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு இப்போ சொல்லுது.
ஓகே
அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி இந்த சீட்டு பிரித்து கொடுக்கறது தான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக வரும். அதை எப்படி கையாள போறாருங்கிறதா நம்மளும் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி விக்ரம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.